நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம். அகில இந்திய அமைப்பு சாரா மற்றும் கட்டிட தொழிலாளர்கள் பொதுநல மத்திய முன்னேற்ற சங்கத்தின் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த செயல் வீரர்கள் கூட்டம் பாளையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. மாநில பொருளாளர் பேச்சியப்பன் வரவேற்புரையாற்றினார். மாநில தலைவர் மகாலிங்கம் தலைமை தாங்கினார். மாநில கௌரவ ஆலோசகர் பாலசுப்ரமணியன், மாநில துணைத் தலைவர் குமாரசாமி, மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் துரைப்பாண்டி, மாவட்ட செயலாளர் தங்கமாரி, மாநில துணைத் தலைவர் மாரியப்பன், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாக்கியராஜ், மாநில துணை செயலாளர் வைரமணி, மாநில துணை அமைப்பாளர் மாரியப்பன், தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன், தூத்துக்குடி மாவட்ட தலைவர் கருப்புசாமி, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மூலம் வழங்கி வரும் ஓய்வூதிய தொகை ஆயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மூலம் வழங்கும் குடும்ப ஓய்வூதிய தொகை ஐநூறிலிருந்து ஆயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.